நமஸ்காரம் சத்குரு. அம்மா இறந்துட்டா மூத்த பையன் வந்து ஈமக்கடன் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இறந்துட்டா கடைசி பையன் ஈமக்கடன் செய்யணும்னு சொல்கிறாங்க. இது
நீங்கள் என்ன மூத்த பையனா? நீங்கள் கடைசி பையன்?
மூத்த பையன்.
அப்பா இருக்கட்டுப்பா, எதுக்கு இப்படி? Runanubandam என்ற ஒரு வார்த்தை இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ருணானுபந்தம்னா இது உடல் தொடர்புனால ஏற்பட்ட ஒரு பந்தம். எப்படி உடல் தொடர்புனால ஒரு பந்தம் ஏற்படுதுன்னா, எப்படி மனத்தில் ஞாபகம் இருக்குதோ அதே மாதிரி உடலில் ஞாபக சக்தி இருக்குது. மனத்தில் இருக்கிற ஞாபக சக்தி ரொம்ப அதிகமாக இல்லை, இது ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆனால் உடலில் பிரமாதமான அளவுக்கு ஞாபக சக்தி இருக்குது. எவ்வளோ தலைமுறை முன்னாடி நடந்த விஷயம்லாம் உலக உடலில் ஞாபகம் வச்சிருக்குது. உங்கள் என்ன கொள்ளு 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 தாத்தா யார்? உங்கள் மனத்தில் ஞாபகம் ஞாபகம் இல்லை, ஆனால் உடலில் ஞாபகம் இருக்குது. அவருடைய மூக்கு உங்கள் முகத்தில் உட்கார்ந்துருக்குது தானே. இப்போ உடலில் ஞாபக சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஞாபக சக்தி என்ன இன்னொரு தலைமுறையிலேருந்து நமக்கு வந்தது மட்டும் இல்லை. நாம் எது தொட்டாலும் எங்கே போனாலும் எதுக்கு இந்த கோயிலில் போய் உட்காருது, இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தில் எதுக்கு உருவாக்குனா அந்த ஞாபக சக்தி நமக்குள்ளே உடலில் சிக்கிக்குது. மனத்தில் ஒன்றும் புரியலனாலும் உடலில் பதிச்சுக்குது. எப்போ இது பதிச்சிருச்சோ அது உள்ளே ஒரு விதமாக செயல் செய்யுது. இதனால தான் ஒரு ஒரு இடத்துக்கு போகக்கூடாது, ஒரு இடத்துல போகணும், ஒரு இடத்துல போனால் வந்து குளிச்சிடணும், இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. என்னத்துக்குன்னா அந்த ஞாபக சக்தி எது நமக்கு வேணுமோ அது மட்டும் நம்ம வச்சுக்கணும், தேவையில்லாத நம்ம களைச்சிடணும் அங்கேயே. இந்த ஞாபக சக்தின்றது பல விதமாக இருக்குது. அதுக்குள்ளே போனால் நான் இப்போ நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, எனக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். தாய் தந்தை குழந்தைன்றது உடல் தொடர்புனாலே ஏற்பட்ட ஒரு தன்மை, குடும்பம்னாலே உடல் தொடர்புனாலே ஏற்பட்ட ஒரு தன்மை. இதனால யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த ஞாபக சக்தியில் இருக்கிறவங்க அந்த ஒரு செயல், அந்த ஒரு கர்ம செய்யணும். குழந்தைக்கு தாய் தந்தை பிடிக்கலைனாலும் மறக்க முடியாது. நீங்கள் மூத்த பையன், அதுக்கு சொல்கிறேன்.
உங்களுக்கு அவர் பிடிக்கணுனாலும் மறக்க முடியல. என்னத்துக்குன்னா அவர் மூக்கு இங்கே உட்காந்துருக்குது, அவர் தோல் இங்கே உட்காந்துருக்குது, இன்னும் என்னென்ன இருக்குதோ விட முடியாது. நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அவர் பார்க்காம இருக்கலாம் நம்ம கண்ணில், ஆனால் இங்கே விட முடியல, உள்ளேருந்து வேலை பண்ணுறாங்க. இது ஒரு ஆள் இருந்தால் நம்ம கலாச்சாரத்தில் என்ன முக்கியமானதுன்னா எல்லாமே வெட்டி போட்டுடணும். அப்போ என்னென்ன சம்மந்தம் இருந்து எல்லாமே கட் பண்ணணும். என்னத்துக்குன்னா அந்த போகிற ஜீவம் சுகமாக போகட்டும்ன்ற நோக்கம் நமக்கு. ஆனால் இப்போது அப்படி இல்லை, அவர் விடக்கூடாதுன்னு நமக்கு நோக்கம். சத்தாலும் விடக்கூடாது அவரை. நாம் அனாதி காலத்தில் இந்த நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு அவருக்கு தொடர்பு. அவர் உயிர் விட்டாங்கன்னா நமக்கு அவருக்கு என்னென்ன சம்மந்தம் இருக்குதோ எல்லாமே நாம் விட்டுடணும். என்னத்துக்குன்னா அந்த ஜீவம் போகட்டும். அந்த ஜீவத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை. அந்த மனிதனுக்கு உங்களுக்கு ஒரு சம்மந்தம் இருந்தது, தொடர்பு இருந்தது. அந்த உடலுக்கு உங்களுக்கு ஒரு சம்மந்தம் இருந்தது. அவருடைய எண்ணத்துக்கு அவருடைய உணர்வுக்கு உங்கள் உணர்வுக்கு எண்ணத்துக்கு சம்மந்தம் இருந்தது. ஆனால் அந்த ஜீவத்துக்கு உங்களுக்கு எந்த இது கிடையாது. அதனால் எப்போ உடல் விட்டாங்களோ அவரை நான் முழுமையாக விடுதலை பண்ணிடணும். நாம் எது கட்டிக்கக்கூடாது அவர் கூட. அதனால் இது எல்லா விதமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு பார்த்தாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இது இது நான் சொன்னால் நீங்கள் என்னென்னமோ கற்பனை பண்ண போகிறீங்க, அது கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இப்போது கொஞ்சம் கவனிக்கிறது கஷ்டம். என்னதுக்குன்னா ஒன்று ரெண்டு குழந்தை இருக்கிறதுனால இது அந்த அளவுக்கு கவனிக்க முடியாது. உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் பசங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா தந்தையுடைய ஒரு தன்மை மூத்த பையனில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வரு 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 குறைஞ்சு போயிடும். கடைசி பையன் பார்த்தா ரொம்ப தாய் மாதிரி ஆயிடுவான். இது கவனித்து பாருங்கள், அதிகமாக குழந்தை இருக்கிற வீட்டில் பார்த்தா நீங்கள் தெரியும். ஒன்று ரெண்டு இருக்கிற வீட்டில் இது தெரியாது. இப்போ அப்படின்னு அதுக்காக அதிகமாக பண்ண வேண்டாம், போதும். எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்கலாம், பண்ண வேண்டாம். முதல் காலத்தில் எல்லாம் பண்ணியிருக்காங்க, நாம் பார்த்தாச்சு. திருப்பி ஒன்று புது எக்ஸ்பெரிமெண்ட் தேவை நமக்கு இப்போ இல்லை. ஆனால் இந்த தந்தையுடைய ஒரு தன்மை முதல் குழந்தையில அதிகமாக இருக்கும், போக போக அது குறைஞ்சு போகும். அது அப்படி தான் எப்பவுமே. இதனால் முதல் தந்தைக்கு முதலாவனு முதலாவது பையன் பண்ணணும். கடைசி யார் இருக்கணும்னா அவனுக்கு தாய் தன்மை அதிகம். அவனுக்குள்ள ஞாபக சக்தியில், அவன் உடல் ஞாபக சக்தியில் தாய் தன்மை அதிகம். இந்த மூத்த பையனுக்கு அவன் உடல் ஞாபக சக்தியில் மனநிலையில் வேறு வேறு மாதிரி இருக்கலாம், உடல் ஞாபக சக்தியில் தந்தையுடைய தன்மை அதிகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கிளியராக நீங்கள் இப்படி பார்க்க முடியும். நாலஞ்சு குழந்தை இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ninety percent it is true, ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு இல்லாமல் இருக்கலாம். But for ninety percent of the people it will always manifest that way. So இதனால அவர் பண்ண எங்கே ஞாபக சக்தி அதிகமாக இருக்குதோ அது அது மட்டும் இல்லை, மூத்த பையன்னா எப்பவுமே தந்தைக்கு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக பற்று முதல் காலத்துலேருந்து. கடைசி பையன்னா சின்னவன் மேலே தாய்க்கு ரொம்ப பற்று. என்னத்துக்குன்னா முதல் குழந்தை வந்தப்போ தந்தைக்கு ரொம்ப ஈடுபாடு. என்னத்துக்குன்னா முதல்ல புதுசு பற்று பார்த்தா மூத்த பையன் கூட தந்தைக்கு எப்பவுமே அதிகம், அதனால அவனு பண்ணணும். சின்ன பையன் பார்த்தா செல்லத்தினால தாய்க்கு ரொம்ப பற்று, அதனால அவனு பண்ணணும். இப்படி எது யோசிக்காமல் பண்ணல இந்த கலாச்சாரத்தில். இப்போது நாம் இப்படி ஆகிட்டோம் கொஞ்சம். நீங்கள் மூத்த பையன் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படியெல்லாம் தந்தை இன்னும் ரொம்ப நாள் வாழட்டும்.